ஹே காய்ஸ், இன்றைக்கி ஒரு vlog பார்க்கலாம். இன்றைக்கி sunday. இன்றைக்கி காலையில் இன்றைக்கி நாங்கள் பிரியாணி பிளான் பண்ணியிருக்கோம். பிரியாணியும் அப்புறம் வேறு என்னென்னா ரத்த பொரியலும் பிளான் பண்ணியிருக்கோம். அதான் செய்ய போகிறோம். இப்போ காலையில் வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் நேற்று வச்சுருந்தேன் நைட்டு, அந்த ரைஸ் இருக்கனால அதை வந்து லெமன் சாதம் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் பிரியாணி செய்யலான்ட்டு இருக்கோம்.
தீபத்தி வேணும்.
ஆ தீ பத்தெல்லாம் வேண்டாம், தீயெல்லாம் பற்றி விளையாடக்கூடாது.
தீபத்தி தீபமா
இங்கே பாருங்க, அவருக்கு வந்து பேக் பெயினுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் போகிறாரு. வர்மக்கலை இருக்குல்ல, அதில் பண்ணுற மாதிரி. மண்டே ஒரு சிட்டிங் போனார். இன்றைக்கி வந்து கப்பிங் சிட்டிங் இருக்குது. நைன் தேர்ட்டிக்கு போயிடுவார். அதுக்குள்ளே நான் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும். அவர் வரக்குள்ளே நான் லஞ்ச் பண்ணணும். அவர் எப்படியும் ஒரு லெவன் தேர்ட்டி டுவெல்க்கு வந்துடுவார். அவர் வரக்குள்ளே மேக்ஸிமம் லஞ்ச் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா அவர் வந்ததுக்கப்புறம் பண்ணுவேன். ஏன்னா மகிழ் இருப்பான், அவனை வச்சுட்டு நான் தனியாக வந்து சமாளித்து சமைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஓகே ஓகே கைஸ், இப்போ நான் வந்து லெமன் சாதம் செஞ்சுட்டு உங்களுக்கு நான் வீடியோக்குள்ளே வரேன். Okay bye. Hey guys, இப்போ வந்து நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு யுகன் பாருங்கள், யுகன் எனக்காக வந்து ஹெல்ப் பண்ணுறான். காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, பிரியாணி பண்ணுறதுக்கு அவன் எனக்கு இந்த கீ இது பேர் என்ன புதினாலாம் எனக்கு கட் பண்ணி கொடுக்குறான். காலையில் லெமன் சாதம் பண்ணுறப்போ அவன் தான் எனக்கு வந்து எல்லாமே நறுக்கி கொடுத்தான். ஓகே, வெங்காயம்லாம் இது பண்ணி கொடுத்தான். இப்போல்லாம் யுகன் is good பாய். முன்னாடி மாதிரி எனக்கு இப்போல்லாம் ஹெல்ப் பண்ணுறான். ஏன் யுகன்?
ஆமா.
வெளியே ரொம்ப கிளார் அடிக்குது, க்ளோஸ் பண்ணியாச்சு. ஓகே, இங்கே பாருங்கள், கட் பண்ணிட்டு இருக்கான்.
லைட்
லைட் ஆல்ரெடி போட்டு தான் இருக்குது.
மூணு
ஓகே, இப்போ நானும் வந்து ஆனியன் எல்லாம் கொஞ்சம் கட் பண்ணணும். அதை நான் கட் பண்ண போகிறேன். யுகன் வந்து பாருங்கள், நீங்கள் யுகனை பாருங்கள். ஓகே யுகன், ம் நான் கொஞ்சம் ஆனியன்ஸ் எல்லாம் கட் பண்ணுறேன். பிரியாணி ஒரு அளவுக்கு இப்போது ரெடி ஆயாச்சு. சிக்கன் போட்டாச்சு, போட்டுட்டு கொதிக்க வச்சிட்ருக்கேன். சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் கொஞ்சம் இறங்குல்ல, ஸோ அதுக்காக. ஓகே, அதுக்கு இதில் இடையில வந்து இது வந்து மகிழுக்காக வந்து பண்ணுறதுக்கு எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மகிழுக்கு கொஞ்சம் பிரியாணி மாதிரி பண்ணணும். வாங்க பண்ணலாமா மகிழுக்கு பிரியாணி? ம் இது வேறு கேஸ் வேறு திடீர்னு ஏதோ ப்ராப்ளம் பண்ணுது. இது மட்டும் ரொம்ப ஸ்லோவாக எரியுது. ஓகே, மகிழுக்கு வந்து நமக்கு மாதிரியே தான் பண்ணுவேன். பட் ஸ்பைசஸ் மட்டும் போட மாட்டேன். ஸ்பைசஸ்னால் காரமாக இருக்கும்ல, காரமாக இருக்கிறது எந்த ஐட்டமும் போட மாட்டேன். மிச்சப்படி எல்லா ஐட்டமும் போட்டுருவேன். ஓகே, ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மகிழோட இந்த பிரியாணி ரெசிபி ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நான் தேங்காய் பால் தான் ஊற்றி சமைக்க போகிறேன். மகிழுக்காகட்டும் எங்களுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் தேங்காய் பால் நான் எடுத்து வச்சுட்டேன். ஓகே ஓகே காய்ஸ், நான் இனி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். காய்ஸ், பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் எல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் பண்ணுறது ரத்த பொரியல். ரத்த பொரியல் ரெசிபி உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரில, பட் நான் பண்ணுறது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ஊரில் இப்படி தான் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஆனியனும் கருவேப்பிலையும், பச்சை மிளகாய் இருந்தால் போட்டுக்கலாம். எங்கிட்ட பச்சை மிளகாய் இன்னைக்கு இல்லை, அதனால நான் வந்து ஜஸ்ட் ஒரு ஆனியனும் கருவேப்பிலையும் மட்டும்தான் போடுறேன். அதுவும் இல்லாமல் இங்கே நம்ம கொஞ்சம் ஸ்பைசஸ் போடுவோம், அதனால காரம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா யுகன் சாப்பிட மாட்டான். ஓகே, இது அப்படியே வணங்கட்டும் லைட்டாக. அப்புறம் சைஸ் இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக நான் மறந்துட்டேன் இது காமிக்கிறதுக்கு. ஏன்னா மகிழ் எந்திரிச்சிட்டாங்க பாருங்கள், மகிழ் எந்திரிச்சிட்டாங்க, இங்கே உட்காந்துட்ருக்கானா, மகிழ் எந்திரிச்சிட்டானுங்களா, அதனால சரி குயிக்காக பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். நான் என்ன பண்ணேன்னா கடுகு கடலைப்பருப்பு எண்ணெய் ஊற்றி கடுகு கடலைப்பருப்பு போட்டாச்சு. அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இருந்துச்சுன்னா பச்சை மிளகாய் கண்டிப்பாக போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் ஆனியன் கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஆஃப் வெங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து குடல் மட்டும் தனியாக வந்து வேக வைக்கணும். குடலை வந்து ஹாட் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா தண்ணி சும்மா ப்ளைன் வாட்டர்லேயும் வாஷ் பண்ணிவிட்டு குடலை வந்து ஒரு பத்து விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நான் பத்து விசில் தான் விடுவேன், என்ன பே என்ன சைஸ் குடலாக இருந்தாலும். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அதில் சுத்து கொழுப்பு, குடல் கூட ஒரு கொழுப்பு இருக்கும், அது இருந்தாலும் நல்லாயிருக்கும். அது இருந்தாலும் சேர்த்து நீங்கள் வேக வச்சுக்கலாம். ஓகேவா? நான் வந்து அப்படியே அதில் வேக வச்சுட்டேன். அப்புறம் அப்போ அப்புறம் வந்து அதை எடுத்து உள்ளே போட்டுறணும். போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக சாட்டே பண்ணிவிட்டு இந்த பிளட்டை வந்து தனியாக நான் வாஷ் பண்ணி வச்சுருந்தேங்க, அதையும் இது கூட வந்து போட்டுக்கணும். பிளட்டை வந்து நம்ம விசில் விட மாட்டோம் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக சிக்கன் மசாலா, உப்பு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். போட்டு நல்லா இது பண்ணியாச்சு. இப்போ வந்து அந்த குடலில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி இருந்துச்சு போல். அப்புறம் இந்த பிளட்டு வாஷ் பண்ணப்போ அந்த குடல் தண்ணியை வந்து இது இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, அது கீழே ஊற்றிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து தனியாக கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். அதில் வந்து சா அந்த சா அது சால்ட்டு பெப்பர் எல்லாம் போட்டு. ஓகே, தண்ணி கொஞ்சம் ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து தேங்காய் நான் துருவி வச்சுருக்கேன், அந்த தேங்காய் இதில் போட்டணும். கண்டிப்பாக தேங்காய் போடணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இது வந்து சாதத்துக்கு கூட பிரியாணிக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ஒரு சூப்பரான சை சைட் டிஷ். ஓகே ஓகே நம்ம இனி பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? இல்லை நிறைய தண்ணி வச்சுருக்கேன், இதை எப்படி எடுப்பேன், எடுத்துகிட்டு காமிக்கிறேன். ஓகே வாங்க பிரியாணி ஓப்பன் பண்ணலாம். இப்போ காமிக்கிறேன். ஏய் நல்லா இருக்குது. நம்ம இதை வந்து கீழே வச்சுட்டு தான் நான் எடுக்கணும்.
ஓகே காய்ஸ், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக கலர் வந்து பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இந்த டைம் தான் எனக்கு இந்த மாதிரி கலர் வந்திருக்கு. நான் யோசிச்சுட்டு இருந்தேன், என்னடா நம்ம பிரியாணி கலர் வந்து எப்போவுமே மாறுமே, ஏன் இப்போல்லாம் வரதில்லைன்னா இப்போ தான் வந்து யோசிச்சு அதில் வந்து புதினாவும் மல்லி இலையும் நான் எப்போவுமே அரைச்சி யூஸ் பண்ணுவேன். அதை மறந்தே போயிட்டேன். நான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி நான் பிரியாணி ரெசிபி போட்டிருப்பேங்க. அதை நான் ரீசெண்டாக பார்த்தேன். அப்போ தான் ஓகே நம்ம வந்து இதை மறந்துட்டோம் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. அப்புறம் அதை பண்ணியாச்சு. அவ்வளோதான் கைஸ். Thank you for வாட்சிங்.